ஒரு மனிதனுக்கு பிடித்தமான ஒரு வேலை செய்ய ஆரம்பித்தா அந்த மனிதன் எவ்வளோ உற்சாகமாக இருப்பார் அப்படின்ட்டு வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி சோஷியல் மீடியா முழுக்க அஜித் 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 அஜித்ன்ற மாதிரி துபாயில் அந்த கார் ரேஸ் கடந்த 3 நாட்களாகவே பெரிய பரபரப்பாக இருக்குது. எங்களுக்கு பொங்கலுக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகலை, தலை பொங்கல் இல்லை, இது வந்து பெரும்பொங்கல் இல்லை, மாட்டு பொங்கல் இல்லை, காணும் பொங்கல் இல்லை, தலை பொங்கலே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப சோர்ந்து பண்ண அஜித் ரசிகர்கள், அதை தாண்டி பொதுவானவர்கள் வந்து அஜித் மீது பிரியம் கொண்டவர்கள், பொதுவானவர்கள், ஒரு நடிகராக பார்த்த ஒருத்தர், ஒரு அல்டிமேட் ஸ்டாராக, ஒரு ஏகேவா இப்படி பார்த்த ஒரு நபரை ஒரு துபாய் அந்த கார் ட்ராக்கில் அந்த ட்ரெஸ்ஸோட அப்படி ஒரு வரவேற்பு. குறிப்பாக வந்து என்னென்னா, அஜித் வந்து ரொம்ப சீரியஸான மனுஷன் இவர் வந்து அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் ஒரு குழந்தை மாதிரியான ஒரு ஆள், பழைய அஜித் அப்படியே திரும்ப வந்துட்டாருன்னு. நிஜமாக அவர் சீரியஸான ஒரு மனிதர் தான் வந்து. எனக்கு என்னென்னா, இந்த படங்கள் நடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக வச்சுட்டு இருப்பார். அது அடுத்த காட்சி என்ன, அடுத்த டைலாக் என்ன பேசுகிறதுக்கு ஒரு சமயம் சீரியஸ் ஆகிறாரா, இல்லது படம் ரைட்டு ஓகே எவ்வளோ நடிச்சிட்டோம், என்ன வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு கட்டாயத்தின் பேரில் நடிக்கிறோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடிக்கிறோன்ற மாதிரியான ஒரு சீரியஸாக இருக்காரான்னு நான் தெரியல. ஆனால் அந்த ரேஸில் கலந்துறதுலேருந்து ஒரு குழந்தை மாதிரி ஆகிட்டாருங்க வந்து அஜித். நான் ரொம்ப மிகைப்படுத்திலாம் சொல்ல, அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ரேஸ் நடக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்டாக அஜித்தோடது வந்துக்கிட்டே இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 414 அப்படின்ற ஒரு கார், அவருடைய அந்த காரில் ஓட்டும் பொழுது அந்த கார் ஒரு விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளாகி அஜித் அதுலேருந்து கார் ஓட்டுறதுலேருந்து விலகிட்டாருன்னா உடனே மீடியாக்கள் மூலம் ஃப்ளாஷ் நியூஸாக மாறிச்சு. அஜித் வந்து ஒட்டுமொத்தமாக கார் ரேஸ்லேருந்து விலகிட்டாருன்ற மாதிரியான பரபரப்பு வந்துச்சு. அப்புறம் ரசிகர்லாம் போட்டு இது பண்ணாங்க, இல்லைங்க அவருடைய இந்த 414 கார் வந்து ஓட்டு பண்ண இன்னொரு ஓட்டிக்கிட்டு போன வீரர் வந்து அதை விபத்துக்குள்ளாகிட்டார். அந்த காரை ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. என்னென்னா, அந்த துபாய் சீரீஸ்லேயே ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, 24 ஹவர்ஸ் அந்த காரை ஓட்டிக்கிட்டே இருக்கணும். இவர் அஜித்தோட டீமில் 4 பேர் இவரோட சேர்த்து இப்போ வின் பண்ணது இந்த, அதாவது வந்து இந்த கார் ரேஸில் இந்தியா 3வது இடமாக வின் பண்ணியிருக்குது. எத்தனையோ கார் ரேஸில் இந்தியா வின் பண்ணியிருக்குது. இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்றத வந்து அங்கே உள்ளவர்கள், அந்த துபாய் கார் ரேஸ் மைதானத்தில் உள்ளவர்கள்லாம் பெரும்பான்மை ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, பொதுவாக துபாய்னா அரபிக் கண்ட்ரி தான். அரபுகள் தான் வந்து அங்கே ஆட்சியாளர்கள், அவர்கள் தான் அங்கே மன்னர்கள், அவர்கள் தான் அங்கே ராஜாக்கள். அந்த வெள்ளை உடை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களெல்லாம் அப்படி ஓரம் கட்டிட்டு ஒட்டு மொத்தமாக இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் ஒரே சத்தம் வந்து அஜித் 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 ஏகே ஏகே ஏகேன்ற எங்கே பார்த்தாலும் குரல். இது வந்து மிகைப்படுத்தலை, நீங்கள் காணொலி போய் பார்த்துங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் ஒரு அமராவதி, ஒரு அமர்க்களத்துலேயோ ஒரு காதல் மன்னன்லேயோ பார்த்த அஜித்தை தாண்டி என்னங்க இது வந்து இந்த வயசில் 53 வயசில் இப்படி ஒரு சம்பவம் பண்ணுறப்பல ஒரு குழந்தை மாதிரி மாறிட்டார். அங்கே குறிப்பாக அந்த துபாயில் வந்து அந்த கார் ட்ராக்கு பராமரிக்கிற ஒருத்தர் இம்ரான், அவர் என்ன சொல்கிறாரு, 20 வருஷமாக நான் இங்கே இருக்கிறேன், நான் இந்த கார் ட்ராக்கை வந்து பராமரிச்சிருக்கிறேன், 20 வருஷமாக இருக்கிற எத்தனையோ போட்டிகள் நடந்திருக்கு, இப்படி ஒரு போட்டியில் இவ்வளோ பெரிய ஃபேன்ஸை நான் வந்து பார்த்ததே இல்லை, ஒரே ஒரு மனிதனுக்காக இந்த அஜித்குமார்ன்ற ஒருத்தருக்காக. அங்கே நிறைய நாடுகள். இதில் ஸ்பெஷல் என்னன்னா, இந்தியா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கார் ரேஸில் இந்தியா எத்தனையோ பரிசு வாங்கியிருக்கு ரைட்டு. இதில் 3வது இடம், அதுவும் அஜித்குமாரோட கார் ரேஸ் கிளப் வாங்கினது ஏன் பெரிய விஷயமா பேசப்படுதுன்னா, அதிகப்படியான நாடுகள் கலந்து கொண்டது தான் இதில், அதில் வின் பண்ணது தான். அப்போ அந்த அதிகப்படியான நாடுகளில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் என்ன ஏதுன்னு தெரியாது, பிளேயர்ஸ் யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த ஃபேன்ஸ் ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட 90% எங்கே திரும்பினாலும் அஜித்குமார் அஜித்குமார் அஜித்குமார்னு அந்த பேரை கேட்டு கேட்டு யார் யாருன்னு விசாரிச்சுட்டு ஒட்டுமொத்த கவனமும், அதாவது அந்த பிளேயர்ஸுடைய கவனம், மீடியாக்களுடைய கவனம் எல்லாமே அவர் மேலே பதியுது. அதான் ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற மைதானத்தில் இருக்கிற வர்ணனையாளர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, இந்த காரோட டிரைவர் யாருன்னு ஒருத்தர் கேட்குறாரு வந்து கேமரா முன்னாடி, எங்கேருந்து அதிகமாக சத்தம் வருதோ அந்த பேர் தான் இந்த டிரைவர் அப்படின்னும் பொழுது ஓன்னு ஒரு சத்தம். இதெல்லாம் மீறி நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து என்னென்னா, அஜித் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப சீரியஸாகவே மாறிட்டார். அது என்னென்னா, தனக்கு தானே ஒரு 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 வளையம் மாதிரி வச்சுக்கிட்டு, தனக்கு தானே ஒரு வட்டம் வச்சுக்கிட்டு, யாரு கூடயும் ஒன்றும் பெருசாக யாரு கூடயும் பெரிய நெருக்கம் கிடையாது. அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. ஏர்போர்ட்டில் மட்டும்தான் அவரை பார்க்க முடியும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட பார்க்க முடியாது. அப்படி இருந்த ஒரு மனிதர் ஒரு குழந்தை மாதிரி இந்த இந்திய தேசிய கொடி அப்படி தூக்கிட்டு வந்து ஒரு ஓட்டம் ஓடினது இது பண்ணது பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்போ இவருடைய அந்த ஆசை, அந்த கவனம் எல்லாம் அந்த கார் ரேஸ் மேலே இப்படி ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படி. இதெல்லாம் மீறி இது என்ன துபாயா இல்லது சென்னையா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்காரு. ஏன்னா தலை எங்கே, அதாவது தலையை பார்க்கறதுக்கு தலை முழுக்க வந்து எதுனா தமிழர்களுடைய தலை தான் வந்து அங்கே நிறைஞ்சு போயிருக்குது. வெறும் துபாயில் மட்டும் இல்லை, வந்து அபுதாபியில், ஷார்ஜாவில், குவைத்தில், சவுதியில் எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்காங்க வந்து. அதுதான் அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க வந்து. இப்படி ஒரு கார் ரேஸை வந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. இங்கே ஒரே ஒரு நபருக்காக ஒட்டுமொத்த குரலும் இங்கே கேட்குது. அதுதாங்க அஜித். என்ன மேஜிக் இவர் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு சவுத் இந்தியாவில் ஒரு நடிகர், ஒரு பிராட் பிட் அப்படின்ற ஒரு ஹீரோ, ஹாலிவுட் ஹீரோ, அவர் கூட வந்தார். இப்படி நாங்கள் அதை பார்க்கவே இல்லை. நான் வந்து இப்படி ஒரு கூட்டத்தை பார்க்கவே இல்லை. ஆனால் 10 பிராட் பிட்டுக்கு சமமாக ஒரு குரல் ஒலிக்குதுன்னா அது அஜித் மட்டும்தான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு. இந்த அஜர்பைஜானில் விடாமுயற்சியோட ஷூட்டிங் நடத்தினார் இல்லைங்களா, இதுக்காக தான் இருக்கும் பொழுது. எங்கெல்லாம் ரசிகர்கள் தன்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நாடு எங்கேயாவது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டுப்பாரு, அது அஜர்பைஜானாக தான் இருக்கும். அங்கேயும் ஒரு 20-25 பேர் தேடிக்கணும் வந்துட்டாங்க. என்னங்க மேஜிக் வச்சுருக்கீங்கன்னு தான். குறிப்பாக இங்கேருந்து நம்ம தமிழில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, நட்சத்திரங்கள் எல்லாம் கூட அங்கே ஆரோ, ஆதிக் ரவிச்சந்திரன், ஆதிக் ரவிச்சந்திரன்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. அவர் ஒரு டைரக்டரை தாண்டி அஜித்தோட ஒரு ஃபேன் பாய், அப்படி துள்ளி துள்ளி குதிக்கிறார். முக்கியமான ஒரு விஷயம், மாதவன், நடிகர் மாதவன் லைவ் போட ஆரம்பிச்சிட்டார் வந்து. லைவ் போட ஆரம்பித்து அவர் ஒரு பக்கம் துள்ளி குதிக்கிறார் வந்து. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லா நட்சத்திரங்களும் பெருமை தானே வந்து.
உண்மையா மாதவன் குதிக்கிறாரு. மாதவன் அங்கே உள்ளவங்களாம் வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சோன்னா அவர் அங்கே சொல்கிறார் வந்து, தயவுசெய்து என்ன செல்ஃபி எடுக்காதீங்க, நானும் உங்களை மாதிரி ஒரு ரசிகராக, ஏகே ரசிகராக இங்கே வந்திருக்கிறேன், அவர் விருது வாங்குறத அவர் பரிசு வாங்குறத நான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன், ப்ளீஸ் அப்படின்றார் வந்து. இதுதாங்க வந்து. ஏன்னா அஜித்தும் மாதவனும் சேர்ந்து ஒரு படம் கூட பண்ணல. அப்புறம் மாதவனுக்கு ஒரு நன்றி சொல்கிறார் அஜித் வந்து. ஐயா ஆக்சுவலாக பண்ண வேண்டியது எப்படி அஜித் ஒரு திறமையான நடிகரோ மாதவனும் ஒரு திறமையான நடிகர் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தில் வந்து அப்பாஸ் நடிக்க வேண்டிய அந்த கேரக்டருக்கு முதல்ல பிரசாந்த், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிரசாந்துக்கு வந்து ஜோடி தப்புன்னு அவங்க வேணான்ட்டாங்க. அப்புறம் மாதவன் பேசப்பட்டது, மாதவனுக்கு அட்வான்ஸ்லாம் கொடுக்க போயிட்டாங்க. அவர் 2-3 படங்களில் கமிட் ஆனதுனால அந்த டேட்டு இடிக்க ஆரம்பிச்சது. அவர் அப்பயே அந்த ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தார், நான் எப்படியாவது அஜித் சார் கூட ஒரு படம் பண்ணணும், எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு. அந்த ஆசையோட வெளிப்பாடு தான் அவர் துபாயில் நின்று ஒரு லைவ் போட்டுக்கிட்டு இருக்காரு. நானும் ஒரு ஃபேனாக வந்து இங்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன செல்ஃபி எடுக்காதீங்க, அங்கே பார்த்து கொண்டாடுங்க, அங்கே பார்த்து கை தட்டுங்கன்றார். இதெல்லாம் மீறி அந்த 3வது இடம் வந்ததை வந்து அப்படி அப்படி இது அதான் நான் சொல்கிறேன், நான் வந்து இது மிகைப்படுத்தலே கிடையாது. அஜித் ஆரம்ப கட்ட காலத்தில் பயங்கர ஒரு என்ன சொல்கிறது வந்து துரு துரு துருன்னு ஒரு குழந்தை மாதிரி, என்ன நடக்குது ஏது என்ன பிரச்சனை, அங்கே யாராவது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மீடியா கூப்பிட்டு வந்து பேசுறது, இப்படி இருந்த ஒரு நபர் அதுக்கப்புறம் சுத்தமாக மீடியா விட்டே ஒதுங்கிட்டார். ஒரு 15 வருஷம் எந்த மீடியா முன்னாடியும் எந்த கேமரா முன்னாடியும் தோன்றாத ஒருவர் மீடியா கேமரா முன்னாடி நேற்று கொடுத்த அந்த பேட்டி பெரிய வைரலாச்சு. அதையெல்லாம் தாண்டி எப்போ அவருடைய கார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதாவது வந்து அவர் போக வேண்டிய அந்த கார் வந்து விபத்துக்குள்ளானதை ஒட்டுமொத்தமாக அஜித்தே விலகிட்டாருன்னு பெரிய விஷயமா அந்த மீடியாவில் பேசப்பட்டது. நான் விலகலைங்க, இருக்கிறேன் நான். ஏற்கனவே ஒரு கார் விபத்து அந்த ட்ரைனிங் எடுக்கும்போது நடந்தது, அதில் சின்ன காயம் ஏற்பட்டது, இன்னும் சீரீஸ் இருக்குது. இதை தாண்டி யூரோப்பில் நடக்கிற அந்த கார் பந்தயம் ரொம்ப முக்கியமான கார் பந்தயம், அந்த செப்டம்பர் அக்டோபரில் இது வந்து ஒரு ட்ரையல் தான், இதுவும் முக்கியமான பந்தயம் தான். 24 ஹவர்ஸ் கார் ஓட்டிக்கிட்டே இருக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் தாண்டி அஜித்துடைய அந்த ரேஸ் கிளப் இருக்கு இல்லைங்களா, அது 3வது இடம் வந்தது தான் சந்தோஷம். அது அவர் வந்து ஒரு கண்ணீர் மல்க சொல்கிறார், தன்னுடைய டீமோட வச்சு 3 பேரை சொல்கிறார். அந்த 3 பேர் வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க. பொதுவாகவே வந்து ஒரு டீமுக்குள்ளே இருக்கவங்க அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எந்த டேட்டாவும் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த 3 பேரும் அவ்வளோ டிரான்ஸ்பரன்சியாக இருந்தாங்க, என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, இந்த வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே கண்ணீர் வடிக்கிறார். அது ஆனந்த கண்ணீரா அல்லது எதுவான்னு தெரியல, அவங்க நல்லா கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏறக்குறையா ஏன் அதாவது ஒரு எனக்கு தெரிஞ்சு அஜித் விரைவில் அரசியலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். உண்மையாங்க வந்து நான் மிகப்படுத்தலாம் சொல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
2002 நான் ஒரு வார பத்திரிகையில் இருக்கும்போது ஜாதகம்லாம் கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட, அது நம்பிக்கை இருக்கிறவங்களும் இல்லாதது. அப்போ ஒரு ஜோசியர் இன்னும் இருக்கார் சாலை கிராமத்தில், அவர் பேரை சொல்ல விரும்பல. அவர் அடித்து சொல்கிறார் வந்து, சார் இந்த ஜாதகக்காரன் வந்து எம்ஜிஆரோட ஜாதகம் சார் அப்படின்றார். இது மிகப்படுத்தலாம் சொல்ல வந்து இவர் சிஎம் ஆகிறதுக்கானது என்னன்னா, ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனை எல்லாருக்கும் பிடிக்குதுன்னா எங்கிறது அது வந்து என்ன ஒரு சூட்சமம் அது? அது இயற்கையும் இறைவனும் பிரபஞ்சமும் கொடுத்த ஒரு விஷயங்க அது. அதை தான் சொல்கிறார் அவர். என்னுடைய டீமில் இருக்காங்க இந்த மூணு பேரும் வெவ்வேறு நாடு, வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த டேட்டாவும் பகிர்ந்துக்க மாட்டாங்க, உட்காந்து ஒரே டீமாக தான் இருப்போம், நாங்கள் எல்லாம் பேசிப்பானா. இவங்க 3 பேரும் தங்களுடைய எல்லா அந்த அந்த அவர்கிட்ட வந்து அந்த ரெசியூமை கையில் கொடுத்துட்டாங்க பிறகுது. அதனால தான் அந்த வெற்றிக்கான காரணம்னு சொல்லி அழறாரு. இதெல்லாம் தாண்டி ஷாலினி கிட்ட சொல்கிறார், என்னை கார் ரேஸுக்கு அனுமதிச்சதற்கு நன்றி ஷாலு அப்படின்றாரு. கை தட்டுறாங்க. முக்கியமான விஷயம், இந்த அஜித் ஒருத்தரை நம்பிட்டாருன்னு வச்சுங்க, அந்த நம்பிக்கை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார். அதுதாங்க அஜித். ஒருத்தரை பிடிக்கலன்னா கடைசி வரைக்கும் அந்த பக்கமே திரும்ப மாட்டார். அப்படி ஒரு அஜித்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, அஜித்தினுடைய நிழலாக, அஜித்தினுடைய இன்னொரு உருவமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொல்கிற சுரேஷ் சந்திரா. ஏன்னா இன்றைக்கி முக்கியமான பிஆர்ஓ, சின்ன படத்துலேருந்து பெரிய படம் வரைக்கும் அவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு படத்தையும் விடுறதில்லை. நான் அதெல்லாம் தாண்டி அங்கே துபாயில் அவர் பேரை சொல்லி என் குடும்பத்தில் ஒருத்தர்னு சொல்லி எங்கே ஒரு உயரத்தில் வச்சுட்டார். இப்படி ஒரு கார் ரேஸை நாங்கள் பார்த்ததில்ல பார்த்ததில்ல பார்த்ததில்லன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவ்வளவு கூட்டம் வந்து விசா எடுத்துக்கிட்டு டிக்கெட் எடுத்துக்கிட்டு கூடி வந்துட்டாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் ஃபேன்ஸுக்கு என்னென்னா, எப்போ இவர் பண்ணுறதை பார்த்தா அந்த அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு கேப் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு படம் நடித்தா நடிப்பேன்னு சொல்கிறாரு, அவர் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா? இன்னொரு பக்கம் ரசிகர்கள் நான் சொல்லுங்க, தலை உன் இஷ்டம் போல் நீ கார் ஓட்டிக்கிட்டே இரு, நாங்கள் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றார். இந்த 24 ஹவர்ஸ் கார் ஓட்டுறது இல்லைங்களா, சாதாரண விஷயம் கிடையாதுன்னு ஒரு கார் ரேசர் சொல்கிறாரு. 53 வயசு ஆகுது, முதுகில் அத்தனை ஆப்ரேஷன், அதையெல்லாம் மீறி ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி வந்திருக்காரு. ஆனால் அதே உற்சாகத்தோடு ஓட்டுறாரு. நேற்று நடந்த அந்த கார் ரேஸ், இவர் வந்து அந்த 414 அந்த கார் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. 55வது பிளேஸில் இருக்குது. எடுக்கிறதுக்கு முன்னாடி அஜித் ஓட்ட ஆரம்பிச்சோன்னே 25வது பிளேஸ்க்கு வருது. அந்த கார் விபத்துக்குள்ளாகாமல் இருந்திருந்தால் டாப் 3க்குள்ளே வந்திருக்குங்கன்னு சொல்கிறாங்க வந்து. அது காரணம் என்னென்னா, அந்த எனர்ஜி தான். வயசு ஒரு காரணமே கிடையாது. அந்த எனர்ஜி, உற்சாகம், அந்த மனதைரியம், ரொம்ப மனோதைரியம் கொண்டவர் வந்து அஜித் வந்து. ஆவர் தான் வந்து பார்த்துக்கலாயா அப்படின்ற ஒரு குணம் தான் வந்து. இதெல்லாம் மீறி இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு மிகப்பெரிய பெரிய பெருமையை சேர்த்து விட்டார். துபாயை தாண்டி யூரோப்பிலும் அவருடைய அந்த சாதனையை செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். சொன்ன மாதிரி இந்த பொங்கலை அஜித் வச்சு தலை பொங்கலாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.